நம்ம ரொம்ப நெருங்கி பழகுற ஒருத்தங்க, ரொம்ப நல்லவங்கன்னு நம்பிட்டு இருக்கிற ஒருத்தங்க அப்படிலாம் இல்லை அப்படின்னு நமக்கு தெரிய வந்ததுன்னா நமக்கு எவ்வளோ வலியாக இருக்கும். ஆனால் அதை விட அதிகமான வலி தர்ற விஷயம் எது தெரியுமா? நம்ம சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிரமிப்பாக பார்த்து ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக நினச்சி அவங்கள மாதிரி ஆகணும்னு கனவெல்லாம் கண்டு கற்பனையோடு இருந்த ஒருத்தங்க அப்படிலாம் இல்லைன்னு நம்ம வளர்ந்ததுக்கப்புறமா தெரிய வந்துச்சுன்னா அது தர்ற வலிங்கிறது அதை விட ரொம்ப அதிகமானது. அப்படி ஒரு மிகப்பெரிய வலியை தந்தவர் தான் Thomas alva Edison. அப்படி அவர் என்னதான் பண்ணார், நான் ஏன் இந்த அளவுக்கு அவரை பற்றி வருத்தப்பட்டு பேசுகிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமா? உங்களோட பாட புத்தகத்தெல்லாம் மூடி வச்சுட்டு அவருடைய உண்மையான வரலாறோட அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இருபதாம் நூற்றாண்டை வடிவமைச்சவங்களில் முக்கியமானவர்னு கொண்டாடப்படுறவர் தான் Thomas alva Edison. மாபெரும் மேதையா பலருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற எடிசன் உண்மையிலேயே அதுக்கு தகுதியானவர் தானா? அதே மாதிரி எடிசனுடைய கண்டுபிடிப்புகள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நமக்கு நினைவுகளுக்கு வர்றது பல்பை கண்டுபிடிச்சது அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் கரண்ட்டை கண்டுபிடிச்சதே அவர் தான் அப்படின்னு கூட நம்பிட்டு இருக்காங்க. இதில் எதெல்லாம் உண்மை? தன்னுடைய வாழ்நாளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை வாங்கினவர்னும் இன்னும் பல நூறு கண்டுபிடிப்புகளுக்கான வரைபடங்களை தன்னுடைய நாட்குறிப்பில் வரைஞ்சு வச்சிருந்தவர்னும் எடிசன் புகழப்படுறார். உண்மையிலேயே அவ்வளவு கண்டுபிடிப்புகளுக்கான புதையலாக இருந்தாரா எடிசன்? இது எல்லா கேள்விகளுக்கும் ஒரே வார்த்தையில் நம்ம பதில் சொல்லணும்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அப்போ யார் தான் எடிசன்? எடிசன் ஆக சிறந்த விஞ்ஞானி அப்படிங்கிறத விட பக்கா சுயநலவாதி, பேராசை பிடிச்ச பிஸ்னஸ்மேன், நேர்மை இல்லாத முதலாளி, மனசாட்சியே இல்லாத துரோகி இப்படின்னு வேணா சொல்லலாம். இதெல்லாம் கேட்டவொடனே சில பேர் கோவம் வந்திருக்குமே, உடனே கமெண்ட்ல போய் கண்டமேனிக்கு திட்டலாம்னு ஆரம்பிச்சிருப்பீங்களே.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஆனால் எது எப்படி இருந்தாலும் எடிசன் அவருடைய வாழ்க்கை வரலாறுலேயே தன்னுடைய அடையாளங்களாக விட்டுட்டு போன தடயங்களே நமக்கு அதை தான் முன்வைக்குது. அதனால ஃபுல் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா திட்ட ஆரம்பிங்க.
கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தில் வச்சு பண்ணிடாங்க.
இவ்வளவு ஹார்ஷாக அவரை திட்டுற அளவுக்கு அவர் அப்படி என்னதான் பண்ணாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அவருடைய எஸ்டிடில இருந்து அதை ஆரம்பிக்கணும். Thomas alva Edison ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழுல அமெரிக்காவோட ஓஹியோ மாகாணத்துல பிறந்தவர். கூட பிறந்தவங்க ஆறு பேர். அப்பா மரத்தொழில் செஞ்சுட்டு இருந்தாரு, அம்மா டீச்சர். எடிசனுடைய வாழ்க்கை வரலாறை கேட்டவங்க நிறைய பேர் அவர் வறுமையில இருந்தாருனோ, அவருக்கு படிப்பறிவே இல்லைன்னோ, அதனால தான் அவர் ட்ரெயினில் வந்து பேப்பர் போடுற வேலைக்கெல்லாம் போனார் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே எடிசன் வந்து நல்ல வசதி வாய்ப்போட தான் இருந்தார். அவருடைய அப்பா மரத்தொழில் செஞ்சுட்டு இருந்ததுனால அதில் நல்ல லாபம் வந்தது. அதனால அவருடைய குடும்பம் நல்ல வசதி வாய்ப்போட தான் இருந்துச்சு. அதே மாதிரி அவருடைய அம்மா டீச்சராக இருந்தனால அவருக்கு கண்டிப்போட கல்வி வழங்கப்பட்டுச்சு. படிக்கலைன்னா அவர் வீட்டில் அடி விழும், அதுதான் அவருடைய நிலைமை. அப்போ ஒரு ட்ரெயினில் பேப்பர் போடுற வேலைக்கெல்லாம் போனாருங்கிறது புருடாவா அப்படின்னு யோசிக்காதீங்க. ட்ரெயினில் அவர் பேப்பர் போடுற வேலைக்கு போனார் தான். ஏன் அவர் அந்த வேலைக்கு போனார்னா அவருக்கு சின்ன வயசுலேருந்தே சயின்ஸ் மேலே ரொம்ப ஈடுபாடு இருந்துச்சு. சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் நிறைய செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு இருந்தார். அதுக்கு நிறைய செலவுகள் பிடிச்சது. கருவிகள் வாங்கணும், அதுக்கேற்ற ரசாயனங்கள்லாம் வாங்கணுங்கிறதுனால நிறைய செலவுகள் பிடிச்சது. அதுக்கான காசெல்லாம் வீட்டில் கேட்டால் செமத்தி அடி விழ ஆரம்பிச்சது.
அதனால் அந்த காசை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக நாமளே வேலைக்கு போய் அதில் கிடைக்கக்கூடிய காசை வச்சு நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாரு. அதனால தான் அவர் அந்த ட்ரெயின் வேலைக்கே போனார். அதே மாதிரி அவருக்கு பன்னெண்டு வயசு இருக்கும்போது அவருடைய செவித்திறன்கிறது பாதிக்கப்பட்டுச்சு. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய சூழலில் கூட தொடர்ந்து ஆராய்ச்சிகள் செஞ்சு தன்னுடைய முதல் கண்டுபிடிப்பை உருவாக்கக்கூடிய முயற்சியில் இருந்தார். அந்த முயற்சியில் முதல் வெற்றியாக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொம்போதுல ஒரு எலக்ட்ரிக் ஓட் ரெக்கார்டர் மிஷினை கண்டுபிடிச்சார் எடிசன். நிறைய பேர் அவர் பல்பை தான் முத முதல்ல கண்டுபிடிச்சாருன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதான் இல்லை, முத முதல்ல உருவாக்குனது எலக்ட்ரிக் ஓட் ரெக்கார்டருங்கிற ஒரு ஓட்டை எண்ணக்கூடிய மிஷின். இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், எடிசன் எந்த ஒரு விஷயத்தையுமே புதுசாக கண்டுபிடிக்கவே இல்லை. அவர் உருவாக்கின பொருட்கள்லையே ஒளியை பதிவு செய்யக்கூடிய ஃபோனோகிராஃப் ஒன்றை மட்டும்தான் அவராக யோசித்து உருவாக்கின ஒரு கருவின்னு ஓரளவுக்கு ஒத்துக்கலாம். ஆனால் அதையும் முழுமையாக நம்மளால் ஒத்துக்க முடியாது. மீதி எல்லாமே ஏற்கனவே, அதாவது எடிசனுக்கு முன்னாடியே பல பேர் முயற்சி செஞ்சு அதில் தோத்து போன விஷயத்தையோ இல்லை ஓரளவுக்கு வெற்றி பெற்ற ஒரு விஷயத்தையோ எடுத்து அதை இன்னும் மெருகூட்டி உருவாக்குனாரு அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். அதாவது இது அறிவியல் பூர்வமாக சொல்லணும்னா ஒரு பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் இன்வென்ஷன். ஆனால் அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட தீர்வை இன்னும் மெருகேற்றி உருவாக்குறதுக்கு பேர் இம்ப்ரவைசேஷன். எடிசன் செஞ்சது அதை தான். இது அந்த காலகட்டத்தில் ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் தொடங்கின காலத்துல இருந்தே பல பேர் பல துறைகளில் பல கருவிகளை உருவாக்கக்கூடிய முயற்சிகள்ல இருந்துகிட்டே தான் இருந்தாங்க. அவங்களுக்கு அப்புறமா வந்தவங்க அதுல பல முன்னேற்றங்களை கொண்டு வந்துகிட்டே தான் இருந்தாங்க. இது எல்லாமே வரலாறுல அப்படிதான் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆனா ஒரு விஷயத்த அதுக்கு முன்னாடி யாருமே யோசிக்கல, நான் தான் முதல்ல யோசிச்சு அதை உருவாக்கினேன் அப்படின்னு உலகத்தையே நம்ப வைக்கிற அளவுக்கு அதை கட்டமைச்சு உருவாக்குனதுல கில்லாடி யாருன்னா எடிசன் தான். இதுக்கு ஒரு பக்காவான எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பல்பை சொல்லலாம். தாமஸ் ஆல்வா எடிசன் தான் பல்பை உருவாக்குனாரு, அது மூலமா இந்த உலகத்தையே பிரகாசிக்க வச்சாருன்னு நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அது உண்மை கிடையாது. இது எந்த அளவுக்கு நம்மளுடைய ஆழ் மனசுல பதிஞ்சிருக்குன்னா, இன்னைக்கு கூட டக்குன்னு ஒரு பிரில்லியன்ட் ஐடியா கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத விஷுவலா காட்டணும்னா நம்ம இப்படி தான் ஒரு பல்பை போட்டு காட்டுவோம். இப்போ கூட கூகுளில் போயிட்டு ஐடியான்னு ஒரு இமேஜ் சர்ச்சை போட்டு பாருங்க, வர்றது ஃபுல்லா பல்பு போட்டோவாக தான் வரும். அந்த அளவுக்கு உலகத்தையே மாத்தின ஒரு ஐடியா அப்படின்னு நம்ம பல்பு அங்கீகரிச்சதுனால தான் பல்புங்கிறது ஐடியாவுடைய சிம்பிளாவே அடையாளமாயிருக்கு. இதெல்லாம் சாதாரணமாக நடக்கல, இது எல்லாத்துக்குமே காரணம் எடிசன் தான். எடிசன் தான் தான் பல்பை உருவாக்கினேன் அப்படின்னு ப்ரொமோஷன் பண்றதுக்காக எக்கச்சக்கமாக ஓட்டின போஸ்டரோட விளைவாக தான் இன்னைக்கு பல்புங்கிறது ஐடியாவோட சிம்பிளா மாதிரி இருக்கு. புரியலையா? எடிசன் அவர் உருவாக்கின பல்பை விளம்பரப்படுத்துறதுக்காக எக்கச்சக்க ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணார். எப்பவுமே கையில பல்போடவே போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாரு. அவரோட வீடு எப்பவுமே பல்புகளால் நிறைஞ்சு பிரகாசமா எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. அவரோட காம்பவுண்ட்ல எப்பவுமே விளக்கு அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கறதுக்காகவே பல கிலோமீட்டர் தூரத்துல இருந்து வண்டி கட்டிக்கிட்டு மக்கள் வர ஆரம்பிச்சாங்க.
அவங்களையும் ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிக்காக பயன்படுத்தி மறுநாள் பார்த்தீங்களா என் வீட்டை பார்க்கறதுக்காக வண்டி கட்டிட்டு இவ்வளோ தூரத்துலலாம் வந்திருக்காங்கன்னு அவங்கள ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க வச்சு அதை பத்திரிகைகளில் விளம்பரம் கொடுக்க ஆரம்பிச்சார் எடிசன். இப்படி பல்பையும் தண்ணியும் ஒன்றா இணைச்சு எடிசன் கொடுத்த எக்கச்சக்கமான விளம்பர யுக்திகளால தான் பல்புங்கிறது உலகத்தையே மாற்றின ஒரு ஐடியாவாக பார்க்கப்பட ஆரம்பிச்சது. அந்த ஐடியாவுக்கு சொந்தக்காரராக எடிசன் மதிக்கப்பட ஆரம்பிச்சார். எடிசன் பல்பை கண்டுபிடிக்கலன்ற, ஆனால் ஒரு உருவாக்கின பல்பை விளம்பரப்படுத்தினாருன்ற ஒன்றும் புரியலையே, ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கே அப்படின்னு டங்ஸ்டன் ஆகுறீங்களா? இருங்க வரேன். ஆக்சுவலாக எடிசன் பல்பை உருவாக்குறதுக்கு முன்னாடியே எலக்ட்ரிக்கல் பல்பை உருவாக்குறதுக்கான முயற்சிகள் அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்தே தொடங்கியிருக்கு. காலங்காலமாக கேஸ்லைனை பேஸ் பண்ணியிருந்த விளக்குகளுக்கு மாற்றா எலக்ட்ரிக்கல் பல்பை உருவாக்குறதுக்கான முயற்சிங்கிறது ஆயிரத்தி எழுநூறுகளுடைய இறுதி காலகட்டத்திலிருந்தே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. Humphry Davy, Warren de la Rue, Joseph Swan இப்படி பலர் எடிசனுக்கு முன்னாடி இருந்தே முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்படி அவங்க உருவாக்கின பல்புகள் எல்லாமே ஒன்று ரொம்ப விலையா இருந்துச்சு, இல்லைன்னா அது ரொம்ப நேரம் எரியக்கூடியதா இல்லாமல் இருந்துச்சு. எடிசன் என்ன பண்ணார்னா இப்படி உருவாக்கப்பட்ட பல்புகளுடைய ஒரு சில பேட்டர்ன்களை வாங்கி அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, எதை சரி செஞ்சா நம்மளால ஒரு சரியான பல்பை உருவாக்க முடியும்னு ஆராய்ச்சி பண்ணார். அதாவது ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட சொல்யூஷனை இம்ப்ரவைஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணார். அப்படி அவர் ஆராய்ச்சி பண்ணி கார்பனைஸ்டு மூங்கில பயன்படுத்தி உலகத்தோட முதல் கமர்ஷியல் பல்பை உருவாக்கினார். இதுதான் எடிசன் கண்டுபிடிச்ச பல்ப், அதாவது உருவாக்கின பல்ப். ஆனால் இப்படி பலருடைய கண்டுபிடிப்புகளையும் பலருடைய முயற்சிகளையும் தவிர்த்துட்டு அதை ஓரம் கட்டிட்டு அப்படி ஒன்று சரித்திரத்தில் நடந்ததாகவே பதிவு செய்யாமல் பல்பை தான் தான் உருவாக்கின, முத முதல்ல பல்புங்கிற கான்செப்டே அவர் மைண்டில் தான் உருவாச்சு, அதை வச்சு பல்பை உருவாக்குனாருன்னு நம்ம எல்லாரையும் நம்ப வச்சார் பாருங்க.
அதான் வர்கீஸ்.
இதுல என்ன தப்பு இருக்கு? அவர் தான் முத முதல்ல கமர்ஷியலாக விற்கக்கூடிய ஒரு பல்பை உருவாக்குனாரு, அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பில்டப் பண்ணி விற்றுருக்காரு. இது ஒரு நல்ல மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தானே, இதில் தப்பு இல்லையே அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். கரெக்ட் தான், அது தப்பு இல்லாத மாதிரி தான் தோணும். ஆனால் அப்படி அவருடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி அவருக்கு பேராசையாக மாறி பல விஞ்ஞானிகளுடைய வாழ்க்கையை வேட்டையாடினதாக மாறினது தான் இன்னைக்கு அவருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சொல்லப்போனால் அந்த பேராசையை நோக்கி தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையே வடிவமைச்சுக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அவர் கண்டுபிடிச்ச அந்த ஓட்டிங் மிஷின் கிடைச்ச வரவேற்புக்கு அப்புறமா அவருக்கு கிடைச்ச மிக முக்கியமான திருப்பு முனைங்கிறது அவர் உருவாக்கின மல்டிப்ளெக்ஸ் டெலகிராஃபிக் சிஸ்டம். அந்த காலகட்டத்தில் இருந்த டெலகிராஃபிக் சிஸ்டத்தில் ஒரு சமயத்தில் ஒரே ஒரு மெசேஜ் தான் அனுப்ப முடியும். அதை மாற்றி ஒரே ஒயரில் ரெண்டு கம்யூனிகேஷனை அனுப்பக்கூடிய டெக்னாலஜியை உருவாக்குனார் எடிசன். அது நல்ல வரவேற்பு கிடைச்சது. அது மூலமாக அவர் எதிர்பார்க்காத அளவுக்கான லாபம்ங்கிறது அவருக்கு கிடைச்சது. அப்படி அவருக்கு கிடைச்ச பெரிய லாபத்தை வச்சு அவர் உருவாக்குனது தான் கண்டுபிடிப்புகளின் தொழிற்சாலை. நியூ ஜெர்சியுடைய மென்லோ பார்க்கில் எடிசன் உருவாக்கின அந்த தொழிற்சாலை தான் அதுக்கப்புறமா பல கண்டுபிடிப்புகளுக்கு பிரசவம் பார்த்த மருத்துவமனையாகவே மாறிச்சு. அந்த தொழிற்சாலையில வேலை செய்யறதுக்காக தன்னுடைய உதவியாளர்களா பல கண்டுபிடிப்பாளர்களையும் என்ஜினியர்களையும் வேலைக்கு அமர்த்தினார் எடிசன். பலருக்கு வேலை கொடுத்த அந்த தொழிற்சாலை தான் அவங்களுடைய கனவுகளையும் காவு வாங்குச்சு.
ஏன்னா அப்படி வேலைக்கு சேர்ந்த அந்த கண்டுபிடிப்பாளர்கள் உருவாக்கின அவங்களுடைய கண்டுபிடிப்புகளை தன்னோடதுன்னு உரிமை கொண்டாடி அவங்களுடைய வாழ்க்கைக்கே எண்டுகாடு போட்டவர் தான் எடிசன். அவ்வளவு ஏன், நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல பல்பு, அது கூட இந்த தொழிற்சாலையில தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அது கூட எடிசன் மட்டுமே இந்த தொழிற்சாலையில உட்கார்ந்து அந்த பல்பை உருவாக்கல. கார்பனைஸ்டு மூங்கில பயன்படுத்தினா ரொம்ப நேரம் எரியக்கூடிய பல்பை உருவாக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த எடிசன் மட்டும் கண்டுபிடிக்கல, அவருடைய தலைமையின் கீழே இருந்த அவருடைய டீம் தான் கண்டுபிடிச்சாங்க. அதாவது அவருடைய அசிஸ்டன்ஸ் கண்டுபிடிச்சாங்க. ஆக அப்படி பார்த்தோம்னா எடிசன் கண்டுபிடிச்ச பல்பு கூட ஒரு வகையில் அவர் கண்டுபிடிச்சது கிடையாது. இப்படி எடிசனுடைய இந்த தொழிற்சாலையால வாழ்வை தொலைச்சிட்டு காணாம போய் அதுக்கப்புறம் வரலாறு மறுபடியும் தேடி எடுத்த புதையல் தான் நிக்கோலா Tesla. எடிசனுடைய தொழிற்சாலையில Tesla வேலைக்கு சேர்ந்த சமயத்துல எடிசன் அவருடைய பல்புகளுக்காக டிசி கரண்ட் டிரான்ஸ்மிஷனை பயன்படுத்திட்டு இருந்தார். அந்த டிசி கரண்ட் டிரான்ஸ்மிஷனை இன்னும் எஃபிஷியண்டாக மாத்துறதுக்கான ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறதுக்காக Tesla கிட்ட சொன்னார். அப்படி ஒரு கருவியை நீ கண்டுபிடிச்சுன்னா உனக்கு ஒரு பெரிய தொகையை நான் தரேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணார். அதை நம்பி அதை இன்னும் எஃபிஷியண்டாக மாத்துறதுக்கான ஒரு மோட்டாரை கண்டுபிடிச்சாரு Tesla. ஆனால் சொன்னபடி அவருக்கு அந்த தொகையும் தரல, அதோட அவருக்கான அங்கீகாரத்தையும் தராமல் அவமானப்படுத்தி அனுப்பிச்சாரு எடிசன். அந்த அவமானம் தாங்க முடியாமல் எடிசனுடைய ஃபேக்டரியிலேருந்து வெளியில வந்த Tesla டிசி கரண்ட் டிரான்ஸ்மிஷனுக்கு பதிலாக ஏசி கரண்ட் டிரான்ஸ்மிஷனுக்கான ஆராய்ச்சியில் இறங்கினாரு. அதில் சக்ஸஸும் பண்ணார். ஆனால் Tesla உருவாக்குன அந்த ஏசி கரண்ட் டிரான்ஸ்மிஷனுங்கிறது சரியானது கிடையாது, அதனால பல பேர் இறந்து போவாங்கன்னு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செஞ்சு அது மூலமா Tesla வுடைய வாழ்க்கையவே கேள்விக்குறியா மாத்தினார் எடிசன். இந்த ஏசி கரண்ட் டிசி கரண்ட் சம்மந்தப்பட்ட வார் ஆஃப் கரண்ட்ஸ்னா என்ன, எடிசன் என்ன பண்ணாரு, Tesla யாரு, இதெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஏற்கனவே பண்ண அந்த வீடியோவுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலே ஐ பட்டன்லையும் கொடுக்குறோம், கண்டிப்பாக போய் பாருங்க. பல்புக்கு அப்புறமா எடிசன் அதிகமாக புகழப்படுற இன்னொரு கண்டுபிடிப்பதுன்னா கேமரா தான். இன்னைக்கு என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரி இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னா அதுக்கு காரணமே Thomas alva Edison தான். அவர் மட்டும் கேமரா கண்டுபிடிக்கலாம், இன்னைக்கு இந்த என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக கேமராவை எடிசன் கண்டுபிடிக்கல. உலகத்துடைய முதல் வீடியோ கேமரான்னு வர்ணிக்கப்படுற கெனட்டோகிராஃபை Thomas alva Edison கண்டுபிடிக்கல. அதை யாரு கண்டுபிடிச்சாங்கன்னா அவருடைய தொழிற்சாலையில், அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தாலும் ஒரு தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலையில எடிசனுடைய அசிஸ்டண்டா வேலை பார்த்துட்டு இருந்த வில்லியம் கே எல் டிக்சன் தான் அந்த கெனட்டோகிராஃபை கண்டுபிடிச்சது. சொல்லப்போனா இந்த கெனட்டோகிராஃப் மூலமா பதிவு செஞ்ச முதல் சில காட்சிகள்ல தன்னைத்தானே பதிவு செஞ்சிருக்காரு டிக்சன். ஆனா டிக்சன் உருவாக்குன அந்த கெனட்டோகிராஃபை தான் தான் உருவாக்குனதாவே பேட்டன்ட் வாங்கி அதையே ப்ரொமோட் பண்ணாரு எடிசன். டிக்சன் கெனட்டோகிராஃபை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா ஹிஸ்டரி ஆஃப் கெனட்டோகிராஃப் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதினாரு. அந்த புத்தகத்துக்கு முன்னுரை எழுதினதே எடிசன் தான். ஆனால் அந்த முன்னுரையில கூட நான் தான் முதல்ல யோசித்தேன், நான் சொல்ல சொல்ல டிக்சன் இதை செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வார்த்தைகளை பதிவு செஞ்சிருக்காரே தவிர டிக்சன் தான் இதை உருவாக்குனாரு, அவருடைய உழைப்பு இதில் அதிகமாக இருக்குது, அவருடைய உழைப்புனால தான் இந்த கினட்டோகிராஃபுங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத அவர் பதிவு செய்யவே இல்லை. அதுக்கப்புறமா பல கம்பெனிகளை வேலை செஞ்ச டிக்சன் சினிமா கேமராவை முதன் முதல்ல உருவாக்குனது அவர் தான் அப்படிங்கிற எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லாமல் இறந்து போனார். அவர் இறந்து பல வருஷத்துக்கு அப்புறமா தான் வரலாற்று ஆய்வாளர்கள் முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட சினிமா கேமராவான கினட்டோகிராஃபை உருவாக்குனது டிக்சன் தான், எடிசனுடைய தொழிற்சாலையிலேருந்து டிக்சன் தான் அதை உருவாக்குனாரே தவிர எடிசன் உருவாக்கலை அப்படிங்கிற உண்மையை வெளிக்கொண்டு வந்து அவருக்கான அங்கீகாரத்தை பதிவு செஞ்சாங்க. இதோட கேமராவோட கதை முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. வீடியோ கேமராவை உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் உருவாக்கல, அதுக்கு முன்னாடியே முதன் முதல்ல ஒருத்தர் உருவாக்குனாரு. அவர் என்ன ஆனாருங்கிறதான் இன்னொரு ட்விஸ்ட். லூயிலா பிரின்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சு கண்டுபிடிப்பாளர் எடிசனும் டிக்சனும் அவங்களுடைய மோஷன் கேமராவை உருவாக்குறதுக்கு முன்னாடியே, அதாவது தோராயமாக ரெண்டுலேருந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மோஷன் கேமராவை உருவாக்குனார். வெறும் ஐடியாவோட இல்லாமல் அந்த கேமராவை உருவாக்கி ஒரு வீடியோவை எடுத்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி எடுக்கப்பட்ட ரவுண்டே கார்டன் சீன் அப்படிங்கிற அந்த வீடியோ தான் உலகத்திலேயே எடுக்கப்பட்ட முதல் வீடியோ. நூற்றி முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட அந்த ரெண்டு செகண்ட் வீடியோவை டைரக்ட் பண்ணதே லூயி லா பிரின்ஸ் தான். அதில் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா அவருடைய மகன், அவருடைய மாமனார், மாமியார், அதோட அவங்களுடைய குடும்ப நண்பர் ஒருத்தங்க இருந்தாங்க. இந்த சீன் தான் உலகத்திலேயே எடுக்கப்பட்ட முதல் வீடியோ. அதுக்கப்புறமா லண்டனில் இருக்கக்கூடிய லீட்ஸ் பிரிட்ஜையும் ஒரு அக்கார்டியன் பிளேயரையும் அதே கேமராவால் ஷூட் பண்ணார். லா பிரின்ஸ் பிரெஞ்சுக்காரராக இருந்தாலும் அவர் அதிகமாக யூகேலையும் அமெரிக்காவிலையும் தான் மாறி மாறி அதிகமாக வாழ்ந்துட்டு இருந்தார். இந்த கேமரா அவர் உருவாக்கி இந்த காட்சிகள்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா தன்னுடைய கேமரா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை செய்யுது அப்படிங்கிறத உறுதி செஞ்ச பிரின்ஸ் அதை யூகேல பேட்டன்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அமெரிக்காவுக்கு பயணப்பட்டு பேட்டன்ட் வாங்குறதுக்கான முயற்சிகளை இறங்குறாரு. அப்படி முயற்சிகளை இறங்குற சமயத்தில் தன்னுடைய தாய்நாடான பிரான்ஸுக்கு போயிட்டு திரும்ப யூகேக்கு டிராவல் பண்ணுற சமயத்தில் ட்ரெயினில் அவர் மர்மமான முறையில் காணாமல் போனார். அவர் என்ன ஆனார், அவருடைய கண்டுபிடிப்பு என்ன ஆச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஒரு மர்மமாக தான் இருக்குது. அவர் மர்மமான முறையில் காணாமல் போனதுக்கு அப்புறமா சரியாக ரெண்டுலேருந்து மூணு வருஷத்துக்கு அப்புறமா எடிசனுடைய தொழிற்சாலையிலிருந்து முதல் மோஷன் கேமராவான கெனட்டோகிராஃபுங்கிறது அறிமுகப்படுத்தப்படுது. இது பல கேள்விகளையும் பல கான்ஸ்பிரசிகளையும் இன்னைக்கு வரைக்கும் உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கு. சரியா ரெண்டு வருஷம் கழிச்சு தன்னுடைய கணவர் உருவாக்கின அதே கேமராவை அடிப்படையாக வச்சுதான் எடிசனுடைய கேமராவும் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்த அவருடைய மனைவி இது எடிசனுடைய வேலையா இருக்குமோ அப்படின்னு எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சாங்க. ஆனால் எடிசன் அதை பெருசாக கண்டுக்கவே இல்லை. அவருக்கு இருந்த ஆள் பலமும் பணபலமும் அரசியல் பலமும் அந்த விஷயத்தை பெருசாக எழுச்சி அடையாமல் பார்த்துக்குச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு தனியார் பத்திரிகை நடத்தின ஆய்வில் கண்டிப்பாக எடிசன் தான் லா பிரின்ஸை கொலை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற கருத்தை முன் வச்சாங்க.
அது அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பிச்சு, பல முரண்பாடுகளை எழுப்பிச்சு, ஏகப்பட்ட சண்டைகள்லாம் கூட நடந்துச்சு. எடிசன் வெறும் தொழிற்போட்டிக்காக கொலை செய்கிற அளவுக்குலாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எடிசன் அவ்வளோ கொடுமைக்காரர்லாம் இல்லை அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் எடிசன் தன்னுடைய பிஸ்னஸுடைய லாபத்துக்காக எவ்வளவு தூரம் போவார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை உதாரணமாக சொல்லலாம். அதுவும் இந்த கேமராவை அடிப்படையாக வச்சு தான். இந்த கெனடோகிராஃப் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக விஷுவல் மீடியம்ங்கிறது வளர ஆரம்பிச்சது. அப்போ உருவான அந்த முதல் படங்கள் எல்லாமே இப்போ நம்ம போடுறோம்ல ரீல்கள் மாதிரி குட்டி குட்டி வீடியோக்களாக தான் இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ குட்டி குட்டி வீடியோக்களாக இருந்தாலுமே அதை பார்க்கறதுக்காக மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. தேடி தேடி வந்துலாம் பார்த்தாங்க. அது மிகப்பெரிய தொழிலாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்த எடிசன் அதோடைய லாபங்கிறது மொத்தமாக தனக்கு மட்டுமே கிடைக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கான லாபியை உருவாக்க ஆரம்பிச்சார். என்ன பண்ணார்னா, தன்னுடைய தொழிற்சாலையிலிருந்து உருவாக்கப்பட்ட கெனட்டோகிராஃப், கெனட்டோஸ்கோப்பெல்லாம் அடிப்படையாக வச்சு ஒரு சில நிறுவனங்கள் அவங்களுடைய கருவிகளையும் ஸ்டூடியோக்களையும் உருவாக்கியிருந்தாங்க. அவங்க எல்லாரையும் ஒன்றா சேர்த்து அதே மாதிரி இந்த கருவிகளில் பயன்படுத்த வேண்டிய அந்த ஃபிலிம் ரா மெட்டீரியலை தரக்கூடிய ஈஸ்ட்மேனுடைய கோட்டாக் நிறுவனத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு முக்கியமான அமைப்பை எடிசன் உருவாக்கினார். அந்த அமைப்புடைய பெயர் மோஷன் பிக்சர் பேட்டர்ன்ஸ் கம்பெனி. இந்த அமைப்பு என்ன பண்ணாங்கன்னா, இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் உருவாக்குற கருவிகளை பயன்படுத்தி தான் மோஷன் பிக்சர்களை எல்லாரும் எடுக்கணும் அப்படிங்கிற எழுதப்படாத சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது மூலமா ஒட்டுமொத்த விஷுவல் இண்டஸ்ட்ரியுமே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. இவங்களுடைய கருவிகளை தான் பயன்படுத்தி மோஷன் பிக்சர் எடுக்கணும்னு சொல்றாங்கல்ல, அதுலேயும் அந்த கருவிகளை ஒட்டு மொத்தமா வாங்காம ஒரு வாடகை மாதிரியான ஒரு சிஸ்டத்தை தான் அவங்க பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதாவது அது எடுக்கப்படுற மோஷன் பிக்சருக்கு வாடகை தரணும், அது மட்டும் இல்லாமல் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது அதோடைய லாபத்துல இருந்தும் இவங்களுக்கு பங்கு தரணும் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு உடன்படாமல் யாராவது ஒருத்தங்க வேற ஏதாவது கேமராவை பயன்படுத்தியோ இல்லை இவங்களுடைய கேமராவையே இவங்களுக்கு தெரியாமல் பயன்படுத்தியோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அடியாட்களை அனுப்பிச்சு அந்த கேமராக்களையும் அந்த கருவிகளையும் பறிமுதல் செஞ்சு எடுத்துட்டு வந்து நாங்கள் பணம் கொடுத்தாதான் திருப்பி தருவோம்னு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்த அமைப்பு. இதனால சின்ன சின்ன ஃபில்ம் மேக்கர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் பாதிக்கப்பட ஆரம்பிச்சாங்க. எடிசனுடைய இந்த டார்ச்சர் தாங்காம எடிசனுக்கு தூரமாக விலகி இருந்தோம்னா, எடிசன் நெருங்க முடியாத அளவுக்கு தூரமாக போனோம்னா எடிசனால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு யோசிச்சாங்க. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா கலிஃபோர்னியாவை தேர்ந்தெடுத்தாங்க. ஏன் கலிஃபோர்னியாவை தேர்ந்தெடுத்தாங்கன்னா, கலிஃபோர்னியாங்கிறது எடிசன் இருந்த இடத்துக்கு ரொம்ப தூரமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இப்படி ஒரு ஷூட்டிங் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு எடிசனுடைய அமைப்பு அதை தடுக்கிறதுக்காக கிளம்பி வர்றதுக்குள்ள பக்கத்தில் இருந்த மெக்சிகோவுக்கு கருவிகளை எடுத்துட்டு தப்பிச்சு ஓடிட முடியும், அது மூலமா அந்த அமைப்பு கிட்ட இருந்து கருவிகளை அவங்க காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காகவும் கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கான இடமா தேர்ந்தெடுத்தாங்க. முதல்ல ஒருத்தர் ரெண்டு பேர்னு போக ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நிறைய பேர் படையெடுக்கவும் அது ஒரு செட்டில்மெண்ட்டாக மாற ஆரம்பிச்சது.
அதுதான் இன்னைக்கு இருக்கிற ஹாலிவுட். ஆக ஹாலிவுட் உருவாகிறதுக்கே எடிசனுடைய டார்ச்சர் தான் காரணம். எடிசன் உருவாக்கின அந்த அமைப்புடைய கடுமையான கட்டுப்பாடுகளால் ரொம்ப நல்ல தரமான குட்டி திரைப்படங்கள்லாம் அங்கே உருவாக முடியாமல் தவிச்சுது. அதே சமயம் கலிஃபோர்னியாவில் உருவான அந்த ஹாலிவுட்ல எடுக்கப்பட்ட அந்த குட்டி திரைப்படங்களுக்கு நல்ல வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைக்க ஆரம்பிச்சது. அதனால டிஸ்ட்ரிபியூட்டர்கள் அதை அதிகமாக விரும்ப ஆரம்பிச்சாங்க. இதனால கடுப்பான எடிசனுடைய அமைப்பு கலிஃபோர்னியாவில் உருவாகி இருந்த ஹாலிவுட்டை மொத்தமாக இழுத்து மூடுறதுக்கான முயற்சிகளை எடுத்தாங்க. அதை எதிர்த்து ஹாலிவுட்ல அப்போ பெருசாக வளர்ந்திருந்த ஸ்டூடியோக்கள்லாம் ஒன்றா இணைஞ்சு அமெரிக்க அரசு கிட்ட முறையிட்டாங்க. அதை விசாரிச்ச அமெரிக்க அரசு எடிசனுடைய அமைப்பு சட்டத்துக்கு புறம்பா இருக்கு, சுதந்திரமா யாரையுமே செயல்பட விடாம தடுக்குது, அதனால சட்டத்துக்கு புறம்பான அந்த அமைப்பை ஒட்டு மொத்தமா கலைக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சது. இந்த அளவுக்கு தன்னுடைய சுய லாபத்துக்காக சுயநலமா எவ்வளவு உயரத்துக்கும் எடிசன் போவாரு அப்படிங்கிறத அடிப்படையை வச்சுதான் லா பிரின்ஸுடைய மரணத்துக்கும் கண்டிப்பா எடிசனுக்கு தொடர்பு இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பலர் கருத்தை முன்வைக்கிறாங்க. தாமஸ் ஆல்வா எடிசனுக்காக ஆதரவா பேசுறவங்க இன்னைக்கு வைக்கக்கூடிய கருத்து என்னன்னா, அவருடைய தொழிற்சாலையில உருவாக்கக்கூடிய பொருட்களுக்கு அவர் தான் உரிமை கொண்டாடணும். இன்னைக்கு கூட ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட் மாதிரியான நிறுவனங்கள்ல உருவாக்கக்கூடிய பொருட்களுக்கும் உருவாக்கக்கூடிய சாஃப்ட்வேர்களுக்கும் அவங்களுடைய நிறுவனத்துல தலைவராக இருக்கிறவர் தானே முகமா இருக்காரு, அதை தாண்டி இவர் தான் கண்டுபிடிச்சாரு அப்படின்னு யாரையாவது ப்ரொமோட் பண்றாங்களா? அதே மாதிரி தானே தாமஸ் ஆல்வா எடிசனும் பண்ணாரு அப்படின்னு வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி ஒரு கலாச்சாரம் இருக்குன்னா அதுக்கு முதல் முதல் அடித்தளம் போட்டது அன்னைக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் தான். அவர் உருவாக்குன அந்த சிஸ்டத்தை அடிப்படையாக வச்சுதான் இன்னைக்கு கார்பரேட்கள் செயல்படுறாங்க. ஆனா அப்படி இருந்தாலுமே அந்த கார்பரேட்கள் உருவாக்கக்கூடிய பொருட்களுக்கான விற்பனைக்கான முகமாக தான் அந்த தலைவர்களுடைய முகங்களை பயன்படுத்துவாங்களே தவிர அதை கண்டுபிடிச்சது அவங்க அப்படின்னு எங்கேயுமே எதுலேயுமே பதிவு செய்ய மாட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஐஃபோனை கண்டுபிடிச்சது ஸ்டீவ் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஐஃபோனுடைய வரலாறை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது யாரை உருவாக்குனாங்க, எந்த இன்ஜினியர்கள் சேர்ந்து உருவாக்குனாங்க, அது எப்படிலாம் கட்டமைச்சு எப்படிலாம் அது வளர்ந்து வந்துச்சு அப்படிங்கிறத நம்மளால் இன்னைக்கு தெளிவாக படிக்க முடியும். அப்படி ஒரு சூழலை கூட எடிசன் அவருடைய தொழிற்சாலையில வேலை பார்த்த கண்டுபிடிப்பாளர்களுக்கு தரவே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இது என்னுடைய தொழிற்சாலையில வேலை பார்க்கக்கூடிய இந்த கண்டுபிடிப்பாளர் கண்டுபிடிச்ச பொருள் அப்படின்னு அவர் எங்கேயுமே சொல்லலை. சரி, அவருடைய பேரை சொல்றது தான் அவருக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா இது என்னுடைய நிறுவனத்திலிருந்து உருவாக்கப்பட்ட பொருள் அப்படின்னு கூட அவர் சொல்லலை. அந்த பொருளை நான் தான் கண்டுபிடிச்சேன், என்னுடைய கைகளால் தான் அதை உருவாக்கினேன் அப்படின்னு விளம்பரப்படுத்தி ஒரு பொய்யான வரலாறை தான் அவர் கட்டமைச்சார். இதெல்லாம் அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது உலகின் தலை சிறந்த விஞ்ஞானி அப்படிங்கிற பட்டத்துக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் பொருத்தமானவரா அப்படிங்கிற கேள்வியை நான் உங்ககிட்டே விட்டுறேன். எடிசன் அவருடைய பல்பை உருவாக்குறதுக்கு முன்னாடியே பல பேர் பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகள்ல இருந்தாங்கன்னா அதுல ஒருத்தர் தான் ஹம்ப்ரி டேவி அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இந்த ஹம்ப்ரி டேவி இன்னொரு ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சார். அவருடைய கண்டுபிடிப்பை தான் அடுத்து தனிமங்களின் கதையில நம்ம பார்க்க போறோம். Okay, bye.